Good morning friends, I am உங்கள் நட்ராஜ். இந்த Nattuads மூலமாக வந்து அறிமுகமாகிறேன். என்னுடைய பேர் வந்து டேக் you jobs Natarajan. என்னுடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் கன்சல்டன்சி, அதாவது வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிற ஏஜென்சி மூலமாக நிறைய பசங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்குறோம். என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அந்த ஒரு நிறைய ஐடியாஸ், அதே மாதிரி டிக்கெட் புக்கிங்கு, விசா ஸ்டாம்பிங் எல்லாமே நம்ம ஆஃபீஸ் மூலமாக எடுத்து கொடுக்குறோம். இந்த Nattuads மூலமாக வந்து நான் முதல்ல அறிமுகமாகிறேன். இன்றைக்கி இந்த வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு வெளியில் போயிடுறாங்க. அதே டயத்தில் இன்றைக்கி வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இந்தியாவுக்கு வரும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த பயணிகள் வந்து நிறைய சந்திக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட் வந்தது, ஏர் அரேபியா. அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்கூட நேரடியாக பார்த்த சம்பவம். அந்த பையன் வந்து ரொம்ப பெரிய ஹை கிளாஸ்லாம் சொல்ல முடியாது. அதே டயத்தில் அந்த பையன் வந்து ஒரு கார்பெண்டர்ஸ் வேலைக்கு போயிருக்கான். துபாய்க்கு போய் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கான். ஒர்க் பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு இன்னைக்கு காலையில் தான் வந்து இறங்குறான். அப்போ துபாயில் இருந்து அந்த பையன் இவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். அம்மா அப்பா, நான் இந்த மாதிரி ஏர் அரேபியா ஃப்ளைட்டில் நான் வர்றேன். ஏர் அரேபியா ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வேளை கொடுத்தா கூட அதுக்கும் தனியாக பில் போடுவாங்க. இந்த பையன் வந்த ஃப்ளைட்டில் இவனுக்கு லக்கேஜ் கரெக்டாக தான் இருந்திருக்கு. இது போக துபாயில் அறிமுகம் அறிமுகம் இல்லாத நபர் ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருக்காரு, தம்பி உங்கள்கிட்ட லக்கேஜ் அதிகமாக இருக்குதா, இந்த மிக்சியை மட்டும் என் தங்கச்சி ஊரில் இருக்காப்புல, என் தங்கச்சிட்ட ஊரில் கொண்டு போய் கொடுத்துருங்க அந்த மாதிரி தான் சொல்கிறாப்புல. அந்த பையன் அதுதான் சொல்கிறாப்புல. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி, நம்ம இந்தியாவில் கிடைக்காத மிக்சி வந்து துபாயிலேருந்து கொடுக்குறாங்களா. அப்போ அந்த பையன் வந்து இல்லைங்கண்ணா என்கிட்ட லக்கேஜ் அதிகமாக இருக்குது, இனிமேல் லக்கேஜ் கட்டணும்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரரூபா கட்டணும் சொல்கிறாங்க. அப்போ அந்த பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியை வந்து ஊரில் உள்ள என் தங்கச்சிட்ட கொடுத்துருங்க, ஏர்போர்ட்டுக்கு வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த பையன் வந்து இல்லைன்னா என்கிட்ட லக்கேஜ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறான். சொல்லும்போது அந்த பையனோட பிரெயின் வாஷ் பண்ணாங்க, அவனை லக்கேஜுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ இந்த நான் வந்து லக்கேஜுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நான் பே பண்ணிடுறேன்.
சொல்லிடுறாங்க. சொன்னால் இந்த லக்கேஜுக்கு அமௌண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. லக்கேஜுக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த லக்கேஜ் போக கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம்ஸ் வரை எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்கள் இங்கே ஃப்ளைட்லேயே போய் சாப்பிட்டுக்கோங்க சொல்லி ரொம்ப அட்வைஸாக ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி பேசுகிற மாதிரி பக்குவமாக பேசி அனுப்பிவிட்டாங்க. இந்த பையனுக்கு விவரம் தெரியலை. கார்பெண்டர் வேலைக்கு தான் பையன் போயிருக்கான். போயிட்டு லக்கேஜ் அதிகமாக இருக்கும்போது இந்த மிக்சி ஜாரை வாங்கிட்டு வந்துட்டான். மிக்சி ஜாரை வாங்கிட்டு வந்துட்டு ஏர்போர்ட்டில் அங்கே போர்டிங் ஆகிடுச்சு, ஃப்ளைட்டு டேக்கப் ஆகிடுச்சு, இந்தியாவுக்கு வந்துட்டான். இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரும்போது கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் சுங்கத்துறையினர் வந்து அவனை பிடிச்சி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மிக்சி ஜார் எப்படி உனக்கு கிடச்சது சொல்லும்போது, இந்த மாதிரி என்னோடய சிஸ்டர் இருக்காங்க, வெளியில் இருக்காங்க, அவங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னாங்க சொல்லி சொல்லியிருக்காப்புல. சரி, சிஸ்டரோட ஃபோன் நம்பர் கேட்டால் ஃபோன் நம்பர் இல்லை. யார் அவங்க சிஸ்டர்னால் இந்த பையனோட ஃபோட்டோ மட்டும் இந்தியாவில் உள்ள ஏஜென்ட்டுக்கு அந்த துபாயில் உள்ள நபர் இந்த மிக்சி ஜார் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த இந்த பையனோட ஃபோட்டோ மட்டும் இந்தியாவுக்கு அனுப்பி விட்டாங்க. இந்தியாவில் யார்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி இது கேட்கல, இந்த பையனும் கேட்டுக்கல. அதே டயத்தில் இந்தியா ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே திருச்சி ஏர்போர்ட்டில் அந்த பையனை பிடிக்கும்போது அந்த மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் இதில் கடத்துவாங்க, இல்லை ஜூஸ் டப்பாவில் இது பண்ணுவாங்க, பால் டப்பாவில் கடத்துவாங்க, காபி தூளில் கடத்துவாங்க, இந்த மாதிரி தங்கம் கடத்துவாங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக அந்த மிக்சி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பர் தகடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காப்பர் தகடை வந்து ஃபுல்லாக கோல்டு ஆக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் கிலோ அந்த மிக்சியோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ இருக்குது. அதில் ரெண்டே முக்கால் கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோல்டு எடுத்துட்டாங்க. நம்ம இந்தியன் கரன்சியில் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரைலேருந்து மூணு கோடி ரூபா வரைக்கும் அது தரும். அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டில் தான் சொல்கிறாங்க. அந்த ப பையன் இன்னைக்கு பாவம் திருச்சி ஏர்போர்ட்டில் போலீஸ் பிடிச்சிட்டாங்க, இன்னைக்கு ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. மூணு வருஷம் கழித்து அம்மா அப்பா பிள்ளைங்க எல்லாரையும் பார்க்கணுன்னு வந்த பையனுக்கு நேர்ந்த சம்பவம் இது. இன்னைக்கு காலையில் நேரடியாக இன்னைக்கு ஏர்போர்ட்டில் வச்சு நம்ம பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பேப்பரில் வரும். உங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள நம்பர்கள் இல்லை டெலகிராமில் உள்ள நம்பர்கள் எல்லாருமே உள்ள இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டிலேருந்து வர்றீங்க, முடிந்த அளவுக்கு உங்கள் ஜாமானை நீங்கள் கொண்டு வாங்க, அடுத்தவங்களோட திங்ஸை கொண்டுட்டு வராதிங்க. ஒருவேளை கொண்டுட்டு வர்றதா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்களை இருந்தால் மட்டும் கொண்டுட்டு வாங்க. ஏன்னா ஒரு இரநூறு கிராம்ஸ்க்கு நம்ம ஆசைப்பட்டு இன்னைக்கு நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையே போயிடுது. தெரிஞ்ச அந்த தப்பை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஏன்னா இன்னைக்கு இந்த கமெண்ட்ஸும் போடுங்க, நான் ஏன் இது இல்லையா அது என்ன கமெண்ட்ஸ்லாம் போடுவீங்க. எல்லாருமே நம்ம படித்த பசங்க எல்லாருமே விஞ்ஞானிக தான், அறிவாளிக தான். இருந்தாலும் நம்மளோட மைண்டை அந்த டயத்தில் பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. ஏர்போர்ட்டில் இருக்கும்போது நிறைய பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. தயவு செஞ்சு இந்த தப்பு யாரும் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை தமிழ் நண்பர் ஷேர் பண்ணி விடுங்க. வெளிநாட்டில் போயிட்டு இந்தியாவுக்கு வரும்போது எல்லா நண்பர்களுமே ரொம்ப சேஃபாக வாங்க. ஏன்னா நாலு காசு பணம் சம்பாதிக்கணும் தான் வெளிநாடு போகிறோம். போயிட்டு ஒரு சில அயோக்கியர்களால் நம்மளோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. ஓகேங்களா? இந்த வீடியோ முடிந்தாலும் தமிழ் நண்பருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். பை.